அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய டாபிக் வந்து Andreas Munzer. Andreas Munzer, MUNZER, Andreas Munzer. இவர் யாருன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம ஆஸ்திரியா இருக்குது பாருங்கள், ஆஸ்திரியாவில் கிராஸில் பிறந்தவர். கிராஸில் தான் நம்ம அர்னால்டு பிறந்தார். ஆஸ்திரியாவில், அதாவது யூரோப்பு கண்டத்தில், ஐரோப்பா கண்டத்தில் ஜெர்மனுக்கு பக்கத்தில் ஆஸ்திரியா இருக்குது. அந்த ஆஸ்திரியாவில் வந்து ஒரு ஊர் தான் கிராஸுன்ற ஊர். 2000 மக்கள் தொகை தான் இருந்தாங்க அந்த டைமில். அந்த 2000 மக்கள் தொகைக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அந்த போலீஸ் ஆஃபீஸரோட மகன் தான் அர்னால்டு. அதே கிராஸ்ன்ற ஊரில் பிறந்தவர் தான் இந்த ஆண்ட்ரூஸ் முன்சர். இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், எவ்வளோ அட்டகாசமாக இருக்கார் பாருங்கள். இவர் வந்து அர்னால்டு ஊருக்கார். இவர் வந்து முதல்ல என்ன பண்ணுறாரு, நல்லா வளர்ந்து வராரு. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்டு டெய்லி ஈவினிங் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி நின்றுக்கிட்டு இருக்காரு. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி நின்றுக்கிட்டு இருந்தா கிளீன் கிளீன்னு சத்தம் கேட்குது. டங் வெயிட்டெல்லாம் போடுற சத்தம் கேட்குது. என்ன பின்னாடி பஸ் ஸ்டாப் பின்னாடி சத்தம் கேட்குது, எதுவும் இரும்பு கடை எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. பார்த்தா ஜிம்மு, உள்ள ஒரு ஜிம்மு, அருமையான ஜிம்மு. பார்த்த உடனே அப்படியே உள்ளே போய் ஒரு ஜிம்மு அங்கே எல்லா பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த ஓனர் அந்த இதில் உட்காந்துருப்பாரு பாருங்க, ரிசப்ஷனில். அந்த ரிசப்ஷனில் உட்காந்துக்கிட்ட கேட்குறாரு, என்ன சார் இது அப்படின்றாரு. அவரு, ஏய் இதான்ப்பா ஜிம்மு, இதுதான் ஜிம்மு, ஃபிட்னஸ் சென்டர் அப்படின்றாரு. ஏன்னா இவர் அதுக்கு முன்னாடி ஜிம்மை பார்த்ததே இல்லை. உடனே இவர், அப்படியா நான் உள்ளே வரலாமா, தாராளமாக வாங்க அப்படின்றாரு. அவர் மட்டும், அந்த ஓனர் மட்டும் அன்னைக்கு நீ வெளியே போயா அப்படின்னு இருந்தாருன்னா இவர் வெளியே போயிருந்திருப்பார், வாழ்க்கை மாறி இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணார், ஜிம்முக்குள்ளே வராரு, வாங்க உள்ளே வாங்க அப்படின்றாரு. உள்ளே வந்து பார்த்தா அட்டகாசமாக எல்லாரும் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே எல்லா இடத்துலையும் அர்னால்டு படமாக இருக்குது. அப்புறமேட்டு இவர் விசாரிக்கிறார், யாருங்க? ஏய் இவர் தான் நம்ம ஊர் சூப்பர் ஸ்டாரு, நீ போய் இவரை யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்றாரு. அப்போ பார்த்தா இவருக்கு ஆசை வந்துருச்சு. அடுத்த நாள்லேருந்து இவரும் ஜிம்மில் சேர்ந்துட்டாரு. சேர்ந்து எக்ஸசைஸ் பண்ணால் தெரியுமே உங்களுக்கு தான், குளிர் பிரதேசத்தில் நல்ல எக்ஸசைஸ் செய்ய வேண்டியது, சாப்பிட வேண்டியது. ஆண்ட்ரூஸ் முன்சர் இவருடைய பேர். இவர் ஹைட்டு வந்து 5 அடி 7 அங்குலங்க, 5 அடி 7 அங்குலம், மீடியமாக தான் இருக்கார். ஆனால் வெயிட்டு சரியான வெயிட்டு, நம்பவே மாட்டேங்க. 260 பவுண்டு, அர்னால்டை விட கூட 260 பவுண்டு. செஸ்ட் 58 இன்ச்சு, செஸ்ட் 58 57 inch. Biceps வந்து 21 இன்ச்சு. ஜிம்மில் வந்து சேர்ந்து உடம்பை டெவலப் பண்ணுறாருங்க. பண்ணால் உடம்பு நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. உடம்பு நல்லா இம்ப்ரூவ் ஆனால் என்ன ஆகுது, இவர் இம்ப்ரூவ் ஆக ஆக இவர் என்ன பண்ணுறாரு, லோக்கலில் அதே மாதிரி அர்னால்டு செஞ்ச மாதிரியே தான் லோக்கலில் உள்ள போட்டி, கிராஸில் உள்ள ஒரு போட்டி, அப்புறம் ஜெர்மனுக்குள்ளே உள்ள ஒரு போட்டி, அப்புறம் ஜெர்மன் மிஸ்டர் ஜெர்மன், அப்புறம் mister Austria, mister Europe. Europe வாங்கினதுக்கப்புறம் தான் இவர் அங்கே வராரு, அமெரிக்கா வராரு. அமெரிக்கா வந்தவுடனே அமெரிக்காவில் இவர் பாடி பில்டிங் வந்து கற்றுக்கிறாரு. இவருடைய பாடி பில்டிங்க்கு அந்த பாடி பில்டிங் ஸ்கூல் ஆஃப் தாட்ஸுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் நல்லா அதை அடாப்ட் பண்ணி நல்லா டெவலப் ஆகிட்டார். டெவலப் ஆனால் இப்போ பாருங்கள் நீங்கள், இவர் வந்து பாடி பில்டிங்கில் நாங்கள் அதை அடிக்கடி சொல்லுவோம், there is no shortcut in body building, there is no shortcut in body building. Shortcut will cut short your life span. பாடி பில்டிங்கில் குறுக்கு வழின்றது ஒன்று இல்லை. குறுக்கு வழி உங்கள் ஆயிலே குறுக்கி விடும். குறுக்கு வழின்றது எங்கேயுமே குறுக்கு வழி ஆபத்தானதுங்க. ஒரு பரீட்சையில் நீங்கள் பார்த்து எழுதுறீங்க, குறுக்கு வழியானது படிக்காமல் பார்த்து எழுதுறீங்க, பிடிச்சிட்டாருன்னா உங்களை ஸ்கூலை விட்டு காலேஜை விட்டு டிசியை கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, நல்லா உடம்பு ஏறணும், மற்றவங்கள கூட பயங்கரமாக விகரசாக கொண்டாடணும்னு கொண்டாடுறாரு. ஒரு உடம்பை பாருங்கள், எப்படி பாறை மாதிரி இருக்கு பாருங்கள். அதாவது இவர் உடம்பை கம்பேர் பண்ணி பழைய உடம்பையும் இவர் உடம்பையும் கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க பாடி பில்டிங்கில், there is no ripped, there is no ripped இந்த வேர்டு இன் those days. முற்காலத்துலலாம் பாடி பில்டிங்கில் ரிப்புடுன்ற ஒரு வார்த்தையே கிடையாதுன்றாங்க. ஏன் அவ்வளோ ஸ்மூத்தாக இருப்பாங்க, அவ்வளோ மாசாக இருப்பாங்க, பார்க்கவே பிடிக்கும் உங்களுக்கு. அர்னால்டு, ஒலிவா, லாரி ஸ்காட்டு, இந்த மாதிரி பாடி பில்டர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க, ரொம்ப நார் நாராக இருக்க மாட்டாங்க. ஆனால் இவர் ஹைலி ரிப்புடு, அல்ட்ரா ரிப்புடு, உடம்புல கொழுப்பே இல்லைங்க. உடம்புல கொழுப்பே இல்லைன்னா என்ன ஆகுறது? ஒரு பொட்டு கூட கொழுப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ நான் பேசுகிறேன், பேசுகிறதுக்கு உடம்புல கொழுப்பு சத்து வேணும். நான் நடக்கிறேன், உடம்புல கொழுப்பு சத்து வேணும். நான் நடக்கிறேன், நான் பேசுகிறேன், நான் எக்ஸசைஸ் செய்கிறேன், எல்லாத்துக்கும் கொழுப்பு சத்து வேணுங்க. கொழுப்பு சத்து இல்லைன்னா நம்மளால் இயங்க முடியாது. ஆனால் நில் ஃபேட்டு, மைனஸ் கொலஸ்ட்ரால் கொண்டுட்டார் உடம்புல. ஃபுல்லாக கொழுப்பே இல்லாமல் ஸ்டேஜில் ஏறி நிறைய பட்டங்கள் வாங்கினார். விளைவு என்ன, கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஸ்டேஜில் ஏறும்போது, ஒலிம்பியா மாதிரி ஒரு ஸ்டேஜில் வேர்ல்டு காம்படிஷனில் ஏறும்போது 3 நாளாக தண்ணி குடிக்கலாங்க இவர். நல்லா தெரியும், இந்த பாடி பில்டர் 3 நாள் 2 நாள் தண்ணி குடிக்க மாட்டாங்க. ரெண்டாவது இவர் என்ன பண்ணுறாரு, லேசிக்ஸ்னு ஒரு டேப்லெட்டு, லேசிக்ஸ்னு அவங்களுக்கு தெரியும். இந்த லேசிக்ஸ்ன்ற டேப்லெட் வந்து டூரட்டிக்ஸ் வரைய சேர்ந்தது. அதாவது இந்த கால் உப்பு வீங்கி இருக்கு பாருங்க, நீர்ச்சத்து உள்ளவங்களுக்கு கால் வீங்கி இருக்கும், கை கால் வீங்கி இருக்கும். அவங்களுக்கு வந்து யூரின் அதிகமாக போகாது, கிட்னி ஃபெயிலியர்னால அதிகமாக யூரின் போகாது. அப்போ இந்த லேசிக்ஸ் டியூரட்டிக்ஸ் மாத்திரையை அவங்களுக்கு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ராத்திரியில் ஒன்று இல்லை பகலில் ஒன்று சாப்பிட்டாங்கன்னா யூரின் உங்களுக்கு அதிகமாக போகும். அதை ரொம்ப ராத்திரியில் சாப்பிட்டாங்கன்னு வைங்க, ராத்திரி பூரா யூரின் போக ஆரம்பிச்சிடும். அப்புறம் விடிய விடிய நம்ம தூங்கவே முடியாது. அதனால் ஜாக்கிரதையாக டாக்டர் நாலேஜோட தான் செய்ய அந்த மாத்திரையை எடுக்கணும். இவங்க அந்த உடம்புல உள்ள நீர்ச்சத்தை வெளியே போகிற அந்த மாத்திரையை லேசிக்ஸை டியூரட்டிக்ஸை டாக்டர் நாலேஜ் இல்லாமல் எடுக்கிறாங்க. எப்படி ஒரு நாளைக்கு 4, ஒரு நாளைக்கு 8, ஒரு நாளைக்கு 10 அள்ளி போடு. அள்ளி போட்டால் என்ன ஆகுறது? அப்படியே உடம்புல உள்ள நீர்ச்சத்து பூரா வெளியே போயிடுச்சு. ஆல்ரெடி உடம்புல தண்ணி கிடையாது, நீர்ச்சத்து உள்ள வெளியே போயிடுச்சு. உடம்பு வந்து ஹைலி லிப்பிடாக இருக்குது, கொழுப்பே இல்லை. ஸ்டெராய்டு வேறு ஏற்றிருக்காங்க. இந்த ஸ்டெராய்டுன்ற ஒரு போதை ஒரு அரக்கன் வேற உள்ளே போயிருக்காங்க. இந்த மாத்திரைகள் வேற வேலை செய்யும்போது இவர் உடம்பு துடியா துடிக்குது. எங்கே துடிக்குது? வயிறு வலிக்குதுங்க. இவர் இன்டெஸ்டைனில் இவர் வயிறு குடல் பகுதி இருக்குது பாருங்க, அது கடுமையான வலி. குடல் பகுதி என்ன பண்ணுது, தன்னை போல வெடிச்சிருதுங்க. குடல்ல இருந்து ரத்தம் வந்துருச்சு, குடல்ல இருந்து ரத்தம் வந்துருச்சு. லிவரும் கிட்னியும் அட் அ டைம்ல இவருக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்படியே படுத்த படுக்கையாக விழுந்துட்டான் மனுஷன். பாருங்க எவ்வளோ அழகான பாடி பில்டரு ஆண்ட்ரூஸ் முன்சர், அர்னால்டு ஊருக்காரு. அர்னால்டு மாதிரி வரணும்னு நினச்சி அசிங்கப்பட்டு போனான். எப்படி பாருங்க. அதுதான் பாடி பில்டிங்கில் நீங்கள் குறுக்கு வழியை நாடாதீர்கள், குறுக்கு வழியை நாடினால் உங்கள் வாழ்க்கையே உங்கள் ஆயுளே குறுகிவிடும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நோ, இது ஹெல்த் ஃபஸ்ட்டு, மசல் நெக்ஸ்ட்டு. நாங்கள் ஜிம்மில் எழுதி போட்டுருக்குது, என் ஜிம்லாம் ஹெல்த் ஃபஸ்ட்டு, ஆரோக்கியம் தாங்க முதலில், அடுத்ததே தசைகள்ன்றோம். ஆனால் இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் என்ன, அதெல்லாம் கிடையாது சார், ஆரோக்கியத்தை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படவே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து ரூபாயை வாங்கிக்கிட்டு இருங்க, நாங்கள் உடம்பை தான் ஏற்றுவோம், உம்முன்னு ஏற்றுவோம், காலேஜுக்கு போவோம், டிஷர்ட்டை போட்டு அப்படியே பந்தாவாக போவோம், பைக்கில் போவோம், போட்டியில் கலந்துக்குவோம், கிடைக்கிற சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு சந்தோஷமாக இருப்போம். என்னைக்கு சாகிறோமோ சாவோம். நீண்ட நாள் வாழணும், ஆரோக்கியமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், வெற்றியான வாழ்க்கை வாழணும். அதெல்லாம் வந்து இன்னைக்கு உள்ள இளைஞர்களுக்கு எடுபட மாட்டேங்குது. அதன் விளைவு தான் இந்த ஆண்ட்ரூஸ் முன்சரு 1964 பிறந்தவர். நல்லா கவனிச்சுங்க, 1964 பிறந்தவர் 1996 இறந்துட்டாருங்க. 32 வயசுலேயே இறந்து போயிட்டார்.
எப்படி பாருங்க, 32 வயசுலேயே வாழ்க்கையை நல்லா அனுபவிக்க வேண்டிய வயசுலேயே இறந்து போயிட்டார். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து இவர் உடம்ப யோசித்து பார்த்தேன், நான்லாம் யோசித்து பார்க்குறேன். அந்த பிளேடை வச்சு அறுப்பாங்க பாருங்க, உடற்கூறு ஆய்வு பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்கல்ல கடைசியில் உடற்கூறு ஆய்வு பண்ணுவாங்கல்ல, அந்த பிரேத பரிசோதனை பண்ணும்போது எப்படி இருக்கும் உடம்பு, எவ்வளோ அழகாக ஏற்றின உடம்பு, எவ்வளோ பெஞ்சு ப்ரெஸ்ஸு, எவ்வளோ சிக்கனு, எவ்வளோ எக்கு, எவ்வளோ பால், எப்படி பிடிச்சி வளர்ந்த உடம்பு. ஆஸ்திரியாவிலேருந்து ஜெர்மன் வந்து, ஜெர்மன்லேருந்து அமெரிக்கா வந்து ஒரு பாடி பில்டரு அநியாயமாக இறந்து போயிட்டான். அதான் நான் இளைஞர்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஹைலி ஹைலி அட்வான்டேஜாக போகாதீங்க. இப்போ எங்கேனாலுமே மக்கள் என்ன பண்ணுறாங்க, கடைசி வரைக்கும் என்ன இருக்குது இன்பத்தை அனுபவிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையவே அதுக்கு துன்பமாக ஆக்கி விட்டுருது. குறுக்கு வழி உங்கள் ஆயிலேயே குறுக்கி விடும், கையை காலை ஒடிச்சு விட்டுரும். பாருங்க, இன்னைக்கு 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கின லீ ஹேனி ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகி நடக்கவே முடியல, ஓய் அப்படின்றாரு. நடந்து நடந்து ஒன்று ஒரு கம்பு குச்சி வச்சு நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு மிஸ்டர் ஒலிம்பியா ஸ்டேஜில். எவ்வளோ அவமானம். ஃப்ளெக்ஸ் வீலர் பாருங்க, ரோனி கால்மனோட காம்படிட் பண்ணாங்க ஃப்ளெக்ஸ் வீலர் ஸ்டெராய்டை எடுத்து 2 கிட்னியும் போய் ஸ்கூலில் அவர் மக படிக்கிற ஸ்கூலில் உள்ள டீச்சரை வந்து ஒரு மகளுக்காக ஒரு கிட்னியை கொடுத்துருக்காங்க. சரி, கிட்னியை கொடுத்தா உயிர் இருக்குது. இப்போ என்னாச்சு, கால் போயிடுச்சு. காலுக்கு போகிற ரத்தம் போகிற பாதை அடைபட்டு ஒரு காலை முட்டி கீழே எடுத்துட்டாங்க. இப்போ நொண்டி காலாக அவர் வாக்கிங் ஸ்டிக்கில் போயிட்டு இருக்காரு. தேவையா அந்த உடம்பு? உடம்பு இதெல்லாம் கேட்டாங்களா? இதெல்லாம் அதான் நாங்கள் சொல்கிறோம், ஹெல்த் ஃபஸ்ட்டு, மசல் நெக்ஸ்ட்டு. அந்த மாதிரி இவர் வந்து பல போட்டிகளில் கலந்துக்கிட்டார். எல்லா போட்டிகள்லையுமே ஓரளவு தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துலாம் வாங்கினார் நிறைய போட்டிகளில். ஆனால் பட் உங்களுக்கு தான் தெரியுமே, ஒலிம்பியா இருக்குது, அர்னால்டு கிளாசிக் இருக்குது, நயகரா கிளாசிக் இருக்குது, நைட் ஆஃப் the champion இருக்குது, pro night of the champion இருக்குது, நிறைய சான் ஜோஸ் அது ஒரு காம்படிஷன் இருக்குது. ஒருத்தர் அவங்க பேரில் வைக்கிறாங்க. அப்போ அர்னால்டு வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன், என் பேரில் வைக்கிறேன் அர்னால்டு கிளாசிக், வாங்க யார் வேணாலும் கலந்துக்குங்க, உங்களுக்கு கோடிக்கணக்கில் பரிசு அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனால் அந்த பரிசை கொடுக்கணும்னா நீங்கள் வந்து உங்களை நல்லா தயார் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் சரியான முறையில் தயாராகாமல் குறுக்கு வழியில் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே குறுகிரும். மண்டையில் வழுக்க விழுந்துடும், கண்ணு ரெண்டும் ரொம்ப பொட்டக்கண்ணு மாதிரி ஆயிரும், மூஞ்சி எப்பயுமே விகாரமாயிரும், இதயம் பாதிக்கப்பட்டுரும், நுரையீரல் பாதிக்கப்பட்டுரும், கிட்னி லிவர் பாதிக்கப்பட்டுரும், வாஸ்குலாரிட்டி ரத்த நாளங்கள்லாம் பொட்டச்சு வெளியே தெரிஞ்சு எப்போ பார்த்தாலும் நோயாளி மாதிரியே தெரியும்.
டெஸ்டிகல்ஸ் இருக்குது பாருங்கள், ஆண் உறுப்பு சுருங்கிடும். ஆண் உறுப்போட வீரியமான தன்மை வந்து பெண்ணை திருப்திப்படுத்த முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு நம்ம பிரயோஜனமே இல்லை, நம்ம வந்து உடம்பை ஏற்றி. அதனால் நான் இளைஞர்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, இவருடைய வாழ்க்கை வந்து ஒரு பாடம் உங்களுக்கு. ஓவராக இன்டேக் பண்ணாதீங்க, ஒரு லிமிட்டு தான். யாரையும் வேணான்னு சொல்லலை, ஒரு லிமிட்டு. உங்கள் ஜிம் ஆசிரியர், மாஸ்டரு, உங்கள் கோச்சு, நல்ல ஒரு டாக்டரு, அவருடைய கைடன்ஸில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிசன் எடுங்க. இல்லாமல் போச்சுன்னா அது வந்து உங்கள் வாழ்க்கையவே அழிச்சு விட்டுரும். ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து அர்னால்டு மாதிரி ஒரு மிகச்சிறந்த ஆணழகனாக ஆகணும். அர்னால்டு எடுத்தார், 5 mg 10 mg அந்த மாதிரி எடுத்தார். அப்புறமேட்டு அதை நிறுத்திக்கிட்டாங்க. நிறுத்திக்கிட்டு இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து 78, 78, 79 வயசில் இன்றைக்கி வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஹெல்த்து ஃபஸ்ட்டு, மசல் நெக்ஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுங்க. பாடி பில்டிங் is a பெனாசியான்றாங்க. உடற்பயிற்சி சகல நோய்களுக்கும் அருமருந்து. நீங்கள் எந்த நோய்க்கு இன்னைக்கு பாருங்கள், வாக்கிங் போ, ஜாக்கிங் போ, எக்ஸசைஸ் செய்ய அப்படின்றாங்க. அந்த ஒரு நோய், அந்த உடற்பயிற்சியவே நம்ம வந்து மருந்தாக பயன்படுத்துறது வந்து விஷமாக ஆக்கிடக்கூடாது. நண்பர்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வாட்சிங் ஹவர்ஸ் ரொம்ப குறைஞ்சிருக்குங்க. ப்ளீஸ் தயவுசெய்து என் ஃபுல்லாக இப்போ கொஞ்சம் பாருங்கள். தயவுசெய்து எனக்காக பாருங்கள் ப்ளீஸ். நன்றி, வணக்கம்.